ஆசிரியர்களை நிரந்தரம் செய்யாவிட்டால் கோர்ட்டில் வழக்கு தொடர்வோம். ஆர் எல் வெங்கட்ராமன் பேச்சு. புதுவை ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கல்வித்துறை முன்பு காலவரையற்ற போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களின் போராட்டத்திற்கு ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆதரவு தெரிவித்திருந்தது. போராட்ட களத்தில் கட்சி நிர்வாகி சிவகுமரன், மகளிரணி தலைவி வாசுகி ஸ்ரீராமமூர்த்தி ஆகியோர் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்தி பேசினர். இரட்டை என்ஜின் ஆட்சி நடத்தி வரும் முதல்வர் ரங்கசாமி எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்ற மாட்டார். புதுவைக்கு மாநில அந்தஸ்து பெறுவதற்காக தான் இரட்டை என்ஜின் ஆட்சி என்று கூறினார். இதற்காக ஒருமுறை கூட டெல்லி சென்றதில்லை. இங்கு நடப்பது மக்களுக்கான ஆட்சி இல்லை. ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிப்பதையும் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவதையும் அரசு வேடிக்கை பார்க்கிறது. களத்தில் துணிச்சலோடு இருந்தால் உங்களுக்கு ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகம் முழு ஆதரவு கொடுக்கும். இதற்கு ஒரே தீர்வு புதுவை கவர்னர் தலையிட்டு போர்க்கால நடவடிக்கை எடுத்து உங்களின் பணி நிரந்தர ஆணையை வழங்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன் என்று போராட்டத்தை வாழ்த்தி ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் பேசினார். இந்த சந்திப்பின் போது கட்சி நிர்வாகிகள் கோமதி சங்கர், சுப்பிரமணியன், கவிதா, டாக்டர் கீதா, லட்சுமி பிரியா, அமுதா, அக்னி ஆதவா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து ஒரு பத்து நாளுக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க. மழை வெயில் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு எந்த அரசியல்வாதியும் முன்னெடுத்து வர மாதிரி தெரியல. இதுக்கான முடிவு கொடுக்க மாதிரி தெரியல. நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு முடிவு எடுக்கிறதா நினைக்கிறீங்க?
அவங்க கூட சேர்ந்து போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆ
இதை வந்து இதை இதை முடிக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம பாண்டிச்சேரி துணை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தான் இருக்குது.
ம்
அவர் மனசு வச்சாருன்னா இதை முடிச்சிடலாம். அதுக்குண்டான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். எங்கள் கட்சி முழுமையாக இவங்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கோம்.
இப்போ இவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினாலே இவங்களுக்கு மெமோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது அதிகபட்சம் இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் அரசாங்கம் வந்து உண்மையாக போராடுறவங்களை தொந்தரவு கொடுத்தாங்கன்னா நாங்கள் இந்த அரசு மீது வழக்கு தொடருவோம்.
அதை எப்படி தடுக்கிறதா இமிடியேட்டாக? ஆ
ஆறு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இவங்க மீது வழக்கு தொடரும் இந்த அரசாங்கத்தின் மீது. ரெண்டாவது அவங்களுக்கு பணி நிரந்தரத்தை பண்ணுறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் செய்வோம்.
ஓகே.
ஏஜ் ரிலாக்ஸேஷன்னா இங்கே வந்து அரசியலில் கூட தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயசு போச்சுனாக்கா இருக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. அது யாருக்கு தெரியும் தெரியாது தெரியல. ஏன்னா வயசுக்கு தகுந்த அதாவது வயசு வயசு அதிகமாக என்ன ஆகுனாக்கா நம்முடைய உடல்நிலை மோசமாயிடும். ரெண்டாவது வந்து ஒரு சரியான ஒரு ஆற்றலோடு நம்ம இயங்க முடியாது. அதனால் முதல்ல ரங்கசாமி வீட்டுக்கு போக சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது வேணால் எங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பற்றி அவங்க பேச சொல்லுங்கள். ஒன்று, இந்த அரசாங்கத்தை வளைச்சி பார்ப்போம். வளையவில்லை என்றால், இந்த அரசாங்கம் சரியான முறையில் இந்த ஆசிரியர்களுக்கு உண்டான வேலையை செய்யலை என்றால் இந்த அரசாங்கத்தை வளைய வைக்கக்கூடிய சக்தியை உண்டான வந்து கோர்ட்டு நடவடிக்கை தான். முதல்ல கவர்னரை சந்திப்போம். கவர்னர் அதை செய்யலைனாக்கா அதுக்கு அடுத்த கட்ட கவர்னர் மாளிகை முற்றுகையிடுவோம். அதுவும் இல்லைனாக்கா அதுலேயும் சரியாக வரலைனாக்கா வழக்கு தொடர்ந்து உடனடியாக அவங்களை வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வேலையை அவங்க பணி நிரந்தரம் பண்ண வேலையை நாங்கள் செய்வோம். அதில் மாற்றுக்கருத்தெல்லாம் கிடையாது.
இது ஆர்எல்வி மக்கள் முன்னேற்ற கழகம் துணிச்சலோடு செய்யக்கூடிய விஷயம். நிறைய விஷயத்தை நாங்கள் பாண்டிச்சேரியில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதில் இவங்களுக்கு முழு மனதோட இதை வந்து செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆர்எல்வி மக்கள் முன்னேற்ற என்றைக்கும் அவங்களுக்கு துணை நிற்கும். இதில் மாற்றுக்கிட்டே இது
நன்றியா, நன்றியா.
சரியா?